ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆண்டாள் அவர்கள் அருளிய திருப்பாவை 30ஆம் பாசுரமானது இப்பகுதியில் சுவாதிஷ்டான ஆதாரத்தை தூண்டும் விதமாக 2நிமி 10 வினாடிகளுக்கு 8 சுவாசம் என்ற நிலையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. சுவாதிஷ்டான ஆதாரம் தூண்டப்படும் போது நமது உடலில் சிறுநீரகம் மற்றும் அட்ரினல் சீராக இயங்கி உடல் ஆரோக்கியம் முழுமையாக பாதுகாக்கப்படும். மேலும் நாம் செய்கின்ற ஒவ்வொரு வேலையையும் பொறுமையாக, பதட்டப்படாமல் நிதானமாக செய்வோம். வேலையில் எந்த இடையூறு ஏற்பட்டாலும் அதனை சகித்து கொள்வோம். இந்த உண்மையை உணர்ந்த நாம் இந்த பாசுரத்தை இதே முறையில் பாராயணம் செய்து எல்லாம் வல்ல நாராயணன் மற்றும் ஆண்டாள் அவர்களின் பரிபூரண அருளை பெறுவோமாக.
வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்க பறை கொண்ட ஆற்றை அணி புதுவை பைங்கமல தண்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ்மாலை முப்பதும் தப்பாமே. இங்கு பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்றின்புறுவேலோர் எம்பாவாய்.